நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பகுதியில் திமுக 50,000 மாவட்ட கவுன்சிலர் சிவகுமார் திமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமிரி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட திமுக கட்சியை சேர்ந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 50,000 மாவட்ட கவுன்சிலர் சிவகுமார் திமுகவிலிருந்து விலகி தன் ஆதரவாளர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோருடன் தமிழக வெற்றி கழகத்தில் அக்கட்சியின் ராணிப்பேட்டை மார்க்கு மாவட்ட செயலாளர் விஜய்மோகன் முன்னிலையில் இணைந்தார். இதையடுத்து கட்சியில் இணைத்து கொண்ட அனைவருக்கும் தவெக சார்பில் அக்கட்சி துண்டு மற்றும் சால்வை அணிவித்து கட்சிக்கு வரவேற்றனர். அமைதி. அதனைத் தொடர்ந்து பேசிய 50,000 மாவட்ட கவுன்சிலர் சிவகுமார், தான் இருந்த திமுக கட்சியில் தான் வெற்றி பெற்ற பிறகு பள்ளிக்கல்வி ராக்கே கடந்த 2 ஆண்டு காலமாக தன்னை உதாசீனப்படுத்தி தனக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்படவில்லை என தெரிவித்தார்.